அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 2 போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். அத்தியாயம் 4. பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர. ரவிவர்மன் போட்ட சத்தத்தை கேட்டு அடுத்த கட்டிலில் படுத்திருந்த பத்மாவதியும் வெளியில் இருந்த சேவகர்களும் விழித்து கொண்டார்கள். கதவு தாளிடப்பட்டிருந்ததால் சேவகர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை. வெகு வேகமாக உள்ளே நுழைந்த பத்மாவதி அச்சத்தோடு அங்கும் இங்கும் சுற்றி பார்த்தாள். முன்னும் பின்னும் பார்த்தபடி தள்ளாடியபடியே நீ போய்விடு, நீ போய்விடு என்று சொல்லிக்கொண்டே பின் பக்கமாக நடந்து வந்தான் ரவிவர்மன். யாரோ எதிரிகள் உள்ளே வந்து விட்டார்கள் என்று அஞ்சிய பத்மாவதி பளிச்சென்று ஓடி கதவை திறந்து விட்டாள். இரவு நேர காவலர்கள் தடதடவென்று உள்ளே நுழைந்தார்கள். அங்கும் இங்கும் ஒவ்வொரு பகுதியாக தேடினார்கள். யாரையும் காணவில்லை. தலை தாழ்ந்து நின்றார்கள். பின்பு வெளியேறினார்கள். ரவிவர்மன் மேனி நன்றாக வியர்த்திருந்தது. பத்மாவதி ஒரு துண்டினால் அவன் மேனியை துவட்டிவிட்டாள். அதுவரையில் அவளோடு பேசாத ரவிவர்மன் அப்போதும் பேசவில்லை. அவன் படுக்கையில் சாய்ந்தான். நானும் இங்கேயே இருக்கட்டுமா என்பது போல் பரிதாபமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள் பத்மாவதி. சரி, நீ போய் படு என்றான் அவன். அவள் தயங்கி தயங்கி நின்றாள். ஒன்றுமில்லை, நீ போய் படு என்றான் மீண்டும் அவன். பதில் சொல்ல வகையின்றி பத்மாவதி தன் அந்தப்புரத்திற்கு திரும்பினாள். இது ஏதோ ஒரு வகை பிரம்மை என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டான் ரவிவர்மன். கண்ணால் பார்த்தானே, அங்கொருத்தி இருந்தாளே என்று மனம் சொல்லிக்கொண்டே இருந்தது. தூக்கம் பிடிக்காமல் சுற்றும் முற்றும் பார்த்தபடியே பள்ளியில் சாய்ந்தான் ரவிவர்மன். யார் நீ, யார் நீ என்று அவன் அந்த பெண்ணை பார்த்ததும் கேட்டதும், அவள் எழுந்து அருகிலே வந்ததும், அவள் மூக்கிலிருந்து சிவப்பு மூக்குத்தியின் ஒளி கண்ணை குருடாக்குவது போல் பிரகாசமாக இருந்ததும், அவன் பயந்து பின் வாங்கியதும் அவன் நெஞ்சத்தை விட்டு நீங்கவில்லை. சந்தேகம் வளர்ந்தால் தேகமே சந்தேகமாகிவிடும். அவன் மெதுவாக எழுந்து மீண்டும் மகுடம் இருந்த அறையை எட்டி பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. நிச்சயமாக யாரும் இல்லை. அவன் நிம்மதியோடு மீண்டும் பள்ளியில் வந்து சாய்ந்தான். அப்போதும் தூக்கம் பிடிக்கவில்லை. எழுந்து ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு கதவை திறந்து வெளியே வந்தான். தன் குதிரையை கொண்டு வர சொல்லி தான் மட்டும் தனியாக புறப்பட்டான். காவலர்களுக்கு விஷயம் புரிந்தது.
கேள்வி கேட்கவும் முடியாது. பேசாமல் இருந்தார்கள். இதில் துணைக்கு போவது வழக்கமில்லை என்பதால் அவன் குதிரைக்கே வழி தெரியும். அது யூஜியானாவின் இல்லத்தை நோக்கி சென்றது. அவன் வெளியேறியதை அறியாத பத்மாவதி தன் அந்தப்புரத்தில் படுத்தபடி சிந்தையில் ஆழ்ந்தாள். நாயகனோடு தினமும் நிம்மதியாக வாழ்வது என்பது சில பெண்களுக்கு மட்டுமே வாய்த்த அதிர்ஷ்டம். வாணிபம் கருதியோ போர் கருதியோ பிரிந்து சென்ற கணவனுக்காக ஏங்கி தூங்காமல் இரவை கழிக்கும் கோதையர்கள் பலர். பரத்தையர் இல்லம் சென்ற கணவனை எண்ணி பள்ளியை நனைக்கும் பாவையர் சிலர். இல்லையே என்பது ஒரு வகை கவலை, இருந்தும் இல்லையே என்பது மறுவகை கவலை. அருகில் இருந்தும் ஆதரவு இல்லையே என்பது சித்திரவதை. வெளியே சொல்ல முடியாத வேதனை, விரகதாபம். அதிகம் பேசுகிற பெண்ணையும் ஊமையாக்கும் அவலம் அது. குலமகளிர் அல்லாதவர் நிலைமை வேறு. பத்மாவதியோ குலமகள், பரபுருஷனை நினைக்கத் தெரியாதவள். அவள் ரவிவர்மனையே நினைத்தாள், அவனுக்காகவே ஏங்கினாள். கெட்ட கனவு கண்டு சத்தமிட்ட நாயகன் நல்ல கனவு கண்டு நம்மை எழுப்பியிருக்க கூடாதா என்று எண்ணினாள். பெருமூச்சு அனல் மூச்சாக எழுந்தது. நெஞ்சம் விம்மி தாழ்ந்தது. மேனி தணலாய் கொதித்தது. கழுத்தில் அணிந்த மாலை மணிகள் கருகுவது போல் தோன்றிற்று. வியர்வை ஆறாக பெருகிற்று. இந்த வேதனைக்கு மருத்துவரை அழைக்க முடியும்? அந்த புறத்தின் பின்கட்டில் விழித்தபடியே உட்கார்ந்திருந்தார்கள் சில பெண்கள். அவசரம் என்று மகாராணி அழைத்தால் அழைத்தவுடனே வருவதற்கு தயாராக அவர்கள் அங்கே இருப்பது வழக்கம். அவர்கள் இருக்கும் இடத்தில் தலைக்கு மேலே ஒரு மணி கட்டப்பட்டிருக்கும். அந்த மணியின் நாக்கில் கட்டப்பட்ட கயிறு மேல் சாளரத்தின் வழியாக அந்த பரத்திற்குள் கொடுக்கப்பட்டிருக்கும். அது மகாராணியின் கட்டிலுக்கு நேரே தொங்கிக் கொண்டிருந்தது. மணியை அடித்தால் ஒரு தோழி உள்ளே வருவாள். பத்மாவதி மணியை இழுத்தாள். ஒரு தோழி உள்ளே நுழைந்தாள். விபரம் தெரிந்தவள் போல் கையில் மயில் தோகை விசிறி வைத்திருந்தாள். பத்மாவதிக்கு அந்த அரண்மனையில் எல்லோரையுமே தெரியாது. முன்பு மெல்லிளங்கோதையை பார்க்க வரும்போது சில பெண்களை மட்டுமே பார்த்திருக்கிறாள்.
இந்த பெண் அவளுக்கு அறிமுகமானவள் அல்லள். இவள் பார்ப்பதற்கு அழகாக இருந்தாள். தோகை விசிறியும் கையுமாக அவளை பார்த்ததும் பத்மாவதி, நான் விசிறுவதற்காகத்தான் உன்னை அழைத்தேன் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். மெல்லிளங்கோதை இது போன்ற நேரங்களில்தான் அழைப்பாள் என்று அவள் சொன்னாள். நீ எவ்வளவு நாட்களாக இங்கே இருக்கிறாய்? 50 ஆண்டுகளுக்கு மேலாக. பார்த்தால் 20 வயது போல் தோன்றுகிறது. இளமை எனக்கு வரம், முதுமை என்னை தீண்டாது. சொந்த ஊர் எது? மதுரை. உன் பெயர்? கண்மணி என்பார்கள் செல்லமாக. அசல் பெயர் காளியம்மை. பிறந்தது மதுரையில்தானா? இல்லை, சோழ நாட்டிலே. சோழ நாட்டில் எந்த ஊர்? அந்த ஊர் இப்போது இல்லை. அப்படியென்றால்? ஊர் அழிந்து போய் விட்டது. ஊரார் பலரும் பல ஊர்களில் சென்று குடியேறி விட்டார்கள். நாங்கள் மதுரையிலே குடியேறிவிட்டோம். இங்கே எப்படி பணிபுரிய வந்தாய்? நதி இழுத்தால் படகு ஓடுகிறது, விதி இழுத்தால் வேற்றூர் செல்கிறோம். வேறு என்ன? உனக்கு திருமணமாகிவிட்டதா? ஆகிவிட்டது. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து மங்கள நாளில் மனையறம் புகுந்தேன். பொங்கிய வாழ்வில் பங்கு கேட்க வந்தாள் ஒருத்தி, இடம் கொடுத்தேன். இருந்த செல்வங்கள் அனைத்தையும் இழந்தேன். மதிமாறி திரும்பி வந்த கணவனோ பல நாட்கள் வாழவில்லை. மங்களம் இழந்தேன். இந்த மன்னர் குலத்தில் சேவைக்கு வந்தேன். மங்களம் இழந்தாயா? நெற்றியில் குங்குமம் இருக்கிறதே. மனதிலே நாயகன் இருக்கிறான், அதனால் மார்பிலே மாங்கல்யம் இருக்கிறது. கனவிலே அவனோடு உறவாடவே இந்த மாங்கல்யமும் இந்த குங்குமமும். உன் கதைக்கு வயது அதிகமாக இருக்கிறது, உன் கண்ணுக்கு வயது குறைவாக இருக்கிறது. உன்னை என்னால் நம்ப முடியவில்லை. அவள் விசிறியபடியே சொல்லிக்கொண்டே மெதுவாக சிரித்தாள். அவள் மெதுவாகத்தான் சிரித்தாள். ஆனால் அந்த சிரிப்பு இடியோசை போல் பத்மாவதியின் காதில் விழுந்தது. அவள் பயத்தோடு, ஏன் இப்படி பயங்கரமாக சிரிக்கிறாய் என்றாள். இல்லையே, மெதுவாகத்தானே சிரிக்கிறேன் என்று மெதுவாகவே சொன்னாள். ஐயோ, ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுகிறாய் என்றாள் பத்மாவதி. இல்லையே, மெதுவாகத்தானே பேசுகிறேன் என்று அமைதியாக பார்த்தாள் அவள். ஐயோ, ஏன் இப்படி குரூரமாக பார்க்கிறாய் என்றாள் பத்மாவதி. என்ன இது, என்னை பார்த்தாலே உனக்கு பயங்கரமாக தெரிகிறதா என்றாள் அவள். உனக்கு ஒருமையில் பேசுகிறாளே. பத்மாவதிக்கு திகில் மூண்டது. ஏன் இப்படி மரியாதை இல்லாமல் பேசுகிறாய் என்றாள். நமக்குள் என்ன மரியாதை என்றபடி அந்த பெண் பக்கத்தில் அமர்ந்தாள். பத்மாவதிக்கு எழ வேண்டும் போல் தோன்றிற்று. எழ முடியவில்லை.
அந்த பெண் பத்மாவதியின் கழுத்திலிருந்த மாங்கல்யத்தை தொட்டு, இது உனக்கு வேண்டாமா என்றாள். எதற்காக இப்படி கேட்கிறாய் என்று நடுங்கினாள் பத்மாவதி. இல்லை, இது உனக்கு வேண்டுமானால் நீதான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றாள் அவள். பத்மாவதியால் பேச முடியவில்லை. கை கால்கள் மரத்து போவது போல் தெரிந்தது. நீ யார்? உண்மையை சொல்லிவிடு, நீ யார் என்று சத்தமிட்டாள். அவள்தான் சத்தமிட்டாளே தவிர அந்த சத்தம் மெதுவாகவே அந்த பெண்ணுக்கும் அவளுக்கும் கேட்டது. ஆமாம், இது மெல்லிளங்கோதை படுத்திருந்த கட்டில்தானே, இதில் நீ எப்படி படுக்கலாம் என்று கேட்டாள் அந்த பெண். பத்மாவதிக்கு சித்தப்பிரமையே பிடித்துவிடும் போல் இருந்தது. அவளால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. அந்த பெண் பத்மாவதியின் முகத்தருகில் தன் முகத்தை கொண்டு வந்தாள். என்னை நன்றாக பார் என்றாள். பத்மாவதியின் முகத்தில் சிவப்பு வெளிச்சம் படர்ந்தது. அந்த பெண் அணிந்திருந்த சிவப்பு மூக்குத்தி ஏதோ பேசுவது போல் அவள் காதுக்கு கேட்டது. அம்மா என்றவள் சத்தமிட்டாள். அந்த சத்தம் பெரியதாகவே இருந்தது. அந்த பெண் சிரித்தாள். அரண்மனை நடுங்கிற்று. இப்போது பத்மாவதியின் சத்தம் வேறு பகுதியில் படுத்திருந்த சாலியூர் தாவலிக்கு மட்டும் கேட்டது. சாலியூர் தாவலி ஓடோடி வந்தாள். மரணப்படுக்கையில் கிடப்பது போல் பத்மாவதி கிடப்பதை பார்த்தாள். வேறு யாரும் அங்கே இல்லை. என்னம்மா, என்னம்மா என்று அவளை உலுக்கினாள் சாலியூர் தாவலி. யாரோ ஒரு பெண், யாரோ ஒரு பெண் என்று குளறினாள் பத்மாவதி. அங்கும் இங்கும் சுற்றி பார்த்துவிட்டு, யாரும் இல்லையே, ஏதோ கனவு கண்டிருக்கிறாய். என்றைக்கிருந்தாலும் உன் நாயகன் உன் நாயகன்தான், அமைதியாக தூங்கு என்று எதையோ மனதில் கொண்டு பேசிவிட்டு மணியை மெதுவாக அடித்தாள். வெளியே இருந்த பெண்கள் ஓடி வந்தார்கள். நீங்கள் அனைவரும் இவள் அருகிலேயே இருங்கள், நன்றாக விசிறுங்கள், விடியும் வரை விலகக்கூடாது என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றாள் சாலியூர் தாவலி. சுற்றிலும் தோழியர் இருந்ததால் சற்று அச்சமின்றி மெதுவாக கண்களை மூடினாள் பத்மாவதி. இருப்பினும் அந்த பெண்ணை பற்றிய அச்சம் அவள் நெஞ்சை உலுக்கி எடுத்தது. தன் அறைக்கு சென்ற சாலியூர் தாவலி சற்றும் சலனமின்றி அமைதியாக பள்ளி கொண்டாள். பத்மாவதி போட்ட சத்தத்தில் அரண்மனையே விழித்திருக்க வேண்டும். மற்ற சகோதரிகளோ காவலர்களோ பின்கட்டில் இருந்த பணிப்பெண்களோ அந்த சத்தத்தை கேட்கவில்லை. சாலியூர் தாவலிக்கு மட்டும்தான் கேட்டது. ஆனால் தனக்கு மட்டுமே கேட்டது என்பதை அவள் அறிய மாட்டாள்.
என்ன தூக்கம் அந்த பாவிகளுக்கு! பத்மாவதியின் அலறல் யாருக்குமே கேட்கவில்லையே. நாளைக்கும் ஏதாவது நடந்தால் இவர்கள் இப்படிதான் தூங்குவார்கள் போல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டே படுத்தாள். ஒரு நாழிகை கூட ஆகியிருக்காது. எங்கிருந்தோ பாடல் ஒன்று வரும் சத்தம் அவள் காதில் கேட்டது. ஆம், அவள் காதுகளில் மட்டுமே அந்த பாடல் கேட்டது. இந்த நேரத்தில் யார் பாடுகிறார்கள்? குழப்பம் அடைந்த சாலியூர் தாவளி சாளர கதவுகளை திறந்து வெளிப்பக்கம் பார்த்தாள். அங்கே தோட்டத்தில் தலைவிரி கோலமாக நின்று யாரோ பாடிக்கொண்டிருப்பது போல் அவளுக்கு தோன்றிற்று. அச்சத்தோடு கூர்ந்து கவனித்தால் சாலியூர் தாவலிக்கு உருவம் சரியாக தெரியவில்லை. என்னை யாரென்று நினைக்கிறீர்கள் என்று ஒரு பாடல் தொடர்ந்து பாடப்பட்டது. என்ன பாட்டு இது? யார் இந்த பைத்தியக்காரி? யாரோ ஒரு பரிதாபத்திற்குரிய பெண் என்றுதான் சாலியூர் தாவலிக்கு தோன்றியது. இந்த பாடல் அவளுக்கு மட்டுமே கேட்டது. இந்த காட்சி அவளுக்கு மட்டுமே தென்பட்டது. மெதுவாக அவள் படிக்கட்டுகளில் இறங்கினாள். மெது மெதுவாக அந்த பெண்ணை நெருங்கினாள். காவலர்களை உதவிக்கு அழைக்க வேண்டும் என்று அவள் நினைக்கவில்லை. ஏனோ அவளுக்கு அது தோன்றவில்லை. காவலர்கள் யாரும் அங்கு இல்லை. அவளுக்கு அச்சமும் பிறக்கவில்லை. அந்த பெண்ணின் அருகே நெருங்க நெருங்க ஓர் அபூர்வ உணர்ச்சியும் உண்டாயிற்று. கைகளை கட்டியபடி அமைதியாக அந்த பெண் நின்றாள். யாரம்மா நீ? நான் ஒரு ராஜகுமாரி. ஏன் இங்கே நிற்கிறாய்? இங்கே நிற்க வேண்டும் போல் எனக்கு தோன்றிற்று. ராஜகுமாரி என்கிறாய், அனாதையைப் போல் வந்திருக்கிறாயே, அது என் தலையெழுத்து. உனக்கு ஏதாவது தேவையா? ஓர் அரண்மனை தேவை. சாலியூர் தாவலிக்கு சிரிப்பு வந்தது. காரணமில்லாமல் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. கண்ணீரை துடைத்தாள். அது மைப்போல் பிசு பிசு என்று இருந்தது. உன் கண்களிலிருந்து ரத்தம் வருகிறது என்றாள் அந்த பெண். சாலியூர் தாவலிக்கு தலை சுற்றிற்று. இந்த இருட்டில் என் கண்களிலிருந்து வருவது ரத்தம் என்பது உனக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டாள். இதோ பார் என்று ஒரு பக்கமாக திரும்பினாள் அந்த பெண். சிவப்பு வெளிச்சம் படர்ந்தது. சிவப்பு மூக்குத்தி ஜொலித்தது. சாலியூர் தாவலி தடால் என்று மயங்கி விழுந்தாள். அந்த பெண் அவளை கைகளிலே தூக்கினாள். அவளது பள்ளியறையில் கொண்டு வந்து பஞ்சனையில் கிடத்தினாள். சற்று நேரத்தில் கண் விழித்த சாலியூர் தாவலி சுற்றுமுற்றும் பார்த்தாள். அங்கே யாரையும் காணவில்லை. அதே நேரத்தில் யூஜியானாவின் இல்லம் நோக்கி குதிரையிலே சென்று கொண்டிருந்தான் ரவிவர்மன்.
அவன் என்ன உதைத்தும் குதிரை வேகமாக செல்லவில்லை. யூஜியானாவின் இல்லம் செல்வதற்குள் விடிந்துவிடும் என்றே அவன் கருதினான். அந்த குதிரை அடிமேல் அடி வைத்து மெதுவாக செல்வானேன்? அவனுக்கே புரியவில்லை. அவன் போவது யூஜியானாவின் இல்லத்துக்குதான், நிச்சயமாக அங்கேதான். இதோ ஒரு வழியாக அந்த இடம் வந்துவிட்டது. என்ன இது? இதுதான் யூஜியானாவின் இல்லமா? நாம் எங்கே வந்திருக்கிறோம் என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். அவன் குதிரை நின்ற இடம் பகவதி அம்மன் கோவில். அத்தியாயம் 5. அக்னி அறியப்படுவது. நாராயண நம்பூதிரி சூடுபட்ட புலி போல் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார். ஒரு புறமும் மறுபுறமுமாக அவர் திரும்பி திரும்பி நடந்தபோது ஸ்ரீல ஸ்ரீ தம்பிரான் சுவாமிகளுக்கு வணக்கம் என்ற குரல் பின்பக்கமிருந்து வந்தது. சங்கீதம் இழைவது போன்ற அந்த இனிமையான குரல் கேட்டு நின்ற நிலையிலேயே ராஜ கம்பீரமாக தலையை திருப்பி பார்த்தார் நாராயண நம்பூதிரி. அங்கே வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு தெல்லு தமிழால் திருக்கோலம் போட்டது போல் பிள்ளை முகம் பால்வடிய பேரழகு இசைப்பாட கண்ணங்கருங்கூந்தல் கால்வரையில் தெண்டனிட அன்னம் போல் நின்றாள் அழகுமயில் ஒருத்தி. மன்னர் குலமகளோ, வண்ணக் கலைமகளோ, செல்வத் திருமகளோ, சிங்கார பூமகளோ, கண்ணை பறித்த அந்த கட்டழகிலும் அன்னை வடிவே கண்டார் நம்பூதிரி. அடைக்கப்பட்ட கதவு, தடைப்பட்ட வாசல், அங்கேயும் காவல்காரர்கள். எப்படி வந்தாள் இந்த பெண்? தன்னை மறந்த நிலையில், தாயே, யார் நீங்கள் என்றார் நம்பூதிரி. நான் வேந்தனின் எழுத்துக்கள், நாதத்தின் ஸ்வரங்கள். என் பெயர் உன் இதயத்தில் இருக்கிறது என்றாள் அவள். கட்டுக்காவல் கடந்து இங்கே நுழைந்தது எப்படி என்றார் நம்பூதிரி. நான் வெள்ளத்தால் அறியாதவள், வெண்தணலால் வேகாதவள், கள்ளர்க்கு அரிதானவள், காவலையும் கடந்து நிற்பவள் என்றாள் அவள். இந்த நம்பூதிரி ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி. இரவில் நீங்கள் இங்கே வந்தது கள்ளமற்றதாய் இருப்பினும் உள்ளம் கெட்டோரின் ஒரு சொல்லுக்கு நான் ஆளாக நேரிடும். வந்த காரணம் கூறி விடை பெறலாமே என்றார் நம்பூதிரி. நம்பூதிரிகள் தர்மத்தின் காவலர்கள். தர்மம் ஊர் பழிக்கு அஞ்சலாமா என்றாள் அவள்.
என் வரையில் நானும் உங்கள் வரையில் நீங்களும் உத்தமர்களே. தம் வரையில் தர்மம் அறிந்தவர்கள் சமூகத்தில் எத்தனை பேர் என்றார் அவர். அவர்கள் அரைக்குடங்கள், இன்னும் சிலர் வெறுங்குடங்கள். நீயோ நிறைகுடம், நீதியின் உறைவிடம். தாயும் மகனும் சந்திக்கும் போது வதந்திக்கு ஏது இடம் என்றாள் அவள். நல்லது தாயே, சொல்வதை சொல்லிவிடுங்கள் என்றார் நம்பூதிரி. தர்மம் மயக்க மருந்து தரப்பட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறது. நீயும் தூங்கிக் கொண்டிருந்தால் என்ன கதி? காவலனே கைதியாகி கிடக்கும்போது தர்மத்தை எப்படி எழுப்புவது? அணுக்கள் தோறும் சாஸ்திரங்கள் இழையோடிக் கொண்டிருக்கும் பிரம்ம ரத்தத்தை யாரும் கைதியாக்க முடியாது. பரசுராமனின் கோடாரி உன் பார்வையிலேயே இருக்கிறது. உன் கைகளில் உனக்கு தெரியாமலேயே அக்னி எரிந்து கொண்டிருக்கிறது. உனது வாக்குகள் தீ பிழம்புகளால் உருவாக்கப்பட்டவை. ஆதி நாயகனோடு இரண்டர கலந்து விட்டவன் அவனில் பாதி நாயகனாகி விடுகிறான். சக்தி உன்னிடம் இருக்கிறது. அதை நீ அறியாமல் இருப்பதே அனுதாபத்திற்குரியது. என் சக்தியை நான் அறிவேன் தாயே, என் சக்தியை நான் அறிவேன். ராஜ விசுவாசத்தில் என் சக்தி பீரிட்டு எழுகிறது. கையிறு நிலையில் கலங்கி நிற்கின்றேன். இதோ பார், இந்த கதவுகள். இவை மரத்தால் செய்யப்பட்டவை. இதன் காவலர்கள் வெறும் ஜடங்கள். கதவு திறக்கட்டும் என்று நீ ஆணையிட்டால் திறக்கும். காவல் கூட்டம் பறக்கட்டும் என்றால் பறக்கும். அந்த பதவியை ஆதிநாயகன் உனக்கு அருளியிருக்கிறான். பதவி பூர்வ புண்ணியானாம் என்பது நீ அறியாததா? நான் எல்லாம் அறிவேன், ஆனால் ஏதும் அறியேன். வல்லவன் நான் இன்று வலிமை இல்லாதவன். என்னை என்ன செய்ய சொல்கிறீர்கள் தாயே? இது மதிமயக்கத்தின் முரண்பாடு. வெளியிருட்டை நீக்க விளக்குண்டு, மன இருளை நீக்க மதியே விளக்கு. சத்தியத்தின் மீது ஆணையிட்டு இந்த கதவை உடைத்தெறி. தர்மத்தை காக்கவே தன்னலம் துறந்த குலசேகரன் சலனத்தில் தவிக்கிறான். மார்த்தாண்டவர்மன் வழி அறியாது திகைக்கிறான். கண்ணியில் விழுந்த பச்சை கிளியாய் மெல்லிளங்கோதை கலங்குகிறாள். இங்கே மகுடாபிஷேகத்துக்கு நாள் குறித்தாகி விட்டது. சூழ்ச்சியும் சூதுமே வலிமையாகி விடுமானால் இத்தனை ஆலயங்களுக்கு தேவை என்ன? அந்த பொன்மையில் பேச பேச நம்பூதிரியின் தேகம் கொதித்தது. இரண்டு கைகளையும் ஓங்கி சுவரில் அடித்தார். அம்மா, என்னை சோதிக்காதீர்கள் என்று சத்தமிட்டார்.
அங்கங்களை சித்திரவதை செய்து கொள்வதே கேள்விகளுக்கு பதிலாகாது என்றாள் அந்த பொன்மையில். சிங்கம் கூண்டுக்குள்ளல்லவா இருக்கிறது என்று கர்ஜித்தார் நம்பூதிரி. கூண்டும் தனக்கு கட்டுப்பட்டதே என்பதனை சிங்கம் அறியாமல் இருக்கிறதே என்றாள் அவள். மக்கள் அனைவரும் அயோக்கியவர்களையே நம்புகிறார்கள், நான் என்ன செய்ய என்று கதறினார் நம்பூதிரி. மக்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இல்லை, அப்படியேதான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களுக்கு வழிகாட்ட ஞானிகள் தேவைப்படுகிறார்கள் என்றாள் அவள். மக்களின் குரலே மகேசனின் குரல் என்கிறானே ரவிவர்மன் என்றார் நம்பூதிரி. அவன் மக்களால் படைக்கப்பட்ட மகேசனை சொல்கிறான், மக்களை படைத்த மகேசனை அல்ல. இறைவனின் குரல் கோடியில் ஒருவரின் காதுகளில் மட்டும் ஒலிக்கும். கூர்ந்து கேள். உன் காதுகளில் அது ஒலிக்கிறதா இல்லையா? நான் தனியாக வாளெடுத்து போர்க்களம் செல்லவா? சமர் என்று வரும்போது அதுவும் தேவைதான். ஆனால் சிருஷ்டியில் கரங்கள் மட்டுமே வலிவுடையவை அல்ல. கரத்தையும் சிரத்தையும் எது ஆட்டி வைக்கிறதோ அந்த அறிவும் வலியதே. நீங்கள் சொல்வது எனக்கு விளங்கவில்லை. இப்படி நீ சொல்வது முதல் தடவை என்று கருதுகிறேன். எனது வேத ஞானம் உங்களிடம் தோற்றுப்போனதை வெட்கமின்றி ஒப்புக்கொள்கிறேன் தாயே. நல்லது. அக்னியில் பிறந்த பிரம்ம ரத்தம் இப்போது பேசட்டும். எங்கே கதவு திறக்கட்டும் என்று சொல். அவள் இப்படி சொன்னதும் கதவு திறக்கட்டும் என்று சத்தமிட்டார் நம்பூதிரி. அடைப்பான்கள் உடைந்தன, கதவுகள் திறந்தன. காவலர்கள் உறங்கட்டும் என்று சொல் என்றாள் அவள். நம்பூதிரி சொன்னார். எழுந்து நின்ற காவலர்கள் உறங்கி விழுந்தார்கள். இப்போது புரிகிறதா? நீ எது சொன்னாலும் நடக்கும். சத்தியத்தின் தலைவாசல் காவலன் நீ. அரண்மனையை கொளுத்தவும் உன்னால் முடியும், வஞ்சியை பொசுக்கவும் உன்னால் இயலும். நீ நினைத்தால் மதுரை நகரம் மறுபடியும் எரியும். பொங்கும் கனலில் கொங்கு நாடு அழியும். சக்தி பெரிதல்ல, அதை உணர்ந்து கொள்வதே பெரிது என்றாள் அவள். நம்பூதிரி துடிதுடித்து நின்றார். இரண்டு கைகளையும் தோள் வரையில் தூக்கி உதறினார். மார்பை அகட்டி ஒரு மற்போர் வீரனைப் போல் நடந்தார். வஞ்சகருக்கு புத்தி புகட்டுவேன், வஞ்சியை மீண்டும் வசப்படுத்துவேன், மார்த்தாண்டவர்மனுக்கே மகுடத்தை அளிப்பேன். இவை நடக்கவில்லை என்றால் வஞ்சி நகரத்தையே இடுகாடாக்குவேன் என்று ஓங்கி சிரித்தார். இடி இடித்ததைப் போன்ற அந்த சிரிப்பை கேட்டு அடுத்த கட்டில் படுத்திருந்த கேசவ நம்பூதிரியும் ஜெகநாத நம்பூதிரியும் எழுந்து ஓடி வந்தார்கள். நம்பூதிரி சிரித்து கொண்டே இருந்தார். அவர்கள் சுவாமி சுவாமி என்று பதறினார்கள். தாயே தாயே என்று கூவினார் நம்பூதிரி. சுற்றுமுற்றும் பார்த்தார். யாரையும் காணவில்லை. கேசவ நம்பூதிரியின் தோள்களை பிடித்து உலக்கி, என் தாய் எங்கே எங்கே என்றார்.
உங்கள் தாய் இறந்து 30 ஆண்டுகள் ஆகின்றன சுவாமி என்றார் அவர். இப்போது நாங்கள் பேசிக்கொண்டிருந்தது உங்கள் காதில் விழவில்லையா என்றார் நம்பூதிரி. இல்லை சுவாமி என்றார் ஜெகநாதர் நம்பூதிரி. அமைதியாக நின்று நிதானித்து கதவுகளை பார்த்தார் நம்பூதிரி. அவை தாளிடப்பட்டே இருந்தது. மீண்டும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்ப்போமா? நன்றி நண்பர்களே.